மறுபுறம் விநாயகர் அமைதியாக யோசிக்கிறார். தனது வாகனமான மூஷிகத்தால் முருகனை இவ்வளவு வேகத்தில் முந்த முடியாது என்பதை புரிந்து கொள்கிறார். ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு அவர் சிவனையும் பார்வதியையும் மூன்று முறை பணிவுடன் சுற்றி வருகிறார். அவர்கள் முன் நின்று கூறுகிறார், எனக்கு பெற்றோர்களே உலகம், உங்களை சுற்றினால் அது உலகையே சுற்றுவது போன்றது. சிவனும் பார்வதியும் விநாயகரின் ஞானத்தைக் கண்டு மகிழ்ந்து மாம்பழத்தை அவருக்கே வழங்குகிறார்கள். அந்த நேரத்தில் உலகத்தை சுற்றிவிட்டு வெற்றிகரமாக திரும்பிய முருகன் மாம்பழம் விநாயகரிடம் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார். நான் இவ்வளவு தூரம் பறந்து வந்தேன், அப்படியேனும் மாம்பழம் எனக்கு கிடைக்கவில்லை என்று மனமுடைந்து கேட்கிறாய். சிவன் விநாயகர் செய்ததை அமைதியாக விளக்குகிறார். ஆனால் முருகனின் மனம் இன்னும் வலிக்கிறது. எந்த வார்த்தையும் பேசாமல் அவர் கைலாயத்தை விட்டு பழனி நோக்கி சென்று விடுகிறார். பழனியில் அவர் தன்னை துறவியாக அறிவிக்கிறார். இதுதான் பழம் நீ என்ற கருத்து உருவான தருணம். அதாவது உண்மையான பழம் நீதான், ஞானம் உன்னுள் இருக்கிறது என்ற பொருள். பின்னர் சிவன் பார்வதி பழனிக்கு சென்று முருகனிடம் அன்புடன் பேசிச் சொல்ல அவரது கோபம் கரைந்து மனம் நிம்மதி அடைகிறது. இவ்விதமாக ஒரே ஒரு மாம்பழத்திற்காக ஏற்பட்ட தகராறு உலகத்திற்கு ஒரு ஆழமான ஞான பாடமாக மாறியது.